வணக்கங்க. இந்த பதிவு பெண் வீட்டாருக்கு தாங்க. என்னென்னா, என்னுடைய தோழியோடைய மகனுக்கு பொறியியல் பட்டதாரி. அவர் பொறியியல் முடிச்சுட்டு வேலைவாய்ப்பு எதுவும் கிடைக்கல. அதனால் மாடு வாங்கி பண்ணை வச்சு இரண்டு ஆட்கள் போட்டு வேலை செய்து இன்று பண்ணையம் பண்ணிக்கின்னு இருக்கார். நல்ல வருமானம், எந்த குறையும் கிடையாதுங்க. சொத்து இருக்குது, நிலம் எல்லாமே விவசாயம் பண்ணுவார், எல்லாமே செய்வார். அவருக்கு முப்பது வயதை கடந்து விட்டதுங்க. ஆனால் பெண் வீட்டார் யாருமே அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு சரியான இது இல்லை, மாடு வச்சுருக்காங்க, அதனால் நான் தரமாட்டேன் பொண்ணுன்னு எல்லாரும் போகிறாங்க. ஏங்க, மாடு வச்சுருந்தா அவ்வளவு ஒரு இதுவா? அது ஒரு தொழில் கிடையாதுங்களா? எல்லாருமே வந்து அரசாங்க வேலையும் இப்போ தனியார் கம்பெனி வேலையும்னு போனாக்கா இந்த பால் வியாபாரம், பால் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க? இல்லை விவசாயம் நெல் இதெல்லாம் எப்படி வருங்க? சாப்பாட்டுக்கு வெறும் தனியார் கம்பெனிக்கிட்ட போய் பால் வாங்குவீங்களா? ஆ, ஏன் அந்த மாதிரி செய்கிறீங்க? செய்யக்கூடாதுங்க. அவங்களும் மனுஷன்தான், அவங்களுக்கு சுய தொழில் இருக்குது. யார்கிட்டேயும் போய் கையை கட்டி சம்பளம் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்குற நிலமையில அவங்க இருக்கிறாங்கன்னக்குள்ள அவங்களுக்கு பெண் தரணும். இதுதாங்க என்னுடைய கருத்து. நன்றிங்க.